Hi viewers, இந்த வீடியோவில் UGTI BRT எக்ஸாமுக்குன்னா அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கேண்டிடேட்ஸ்க்கு. இல்லை Tamil, physics, history, geography. So 6 geography கேண்டிடேட்ஸும் ஒரு 6 ஹிஸ்ட்ரி கேண்டிடேட்ஸும் ஒரு ஜாக்ரஃபி, ஒரு தமிழ், 2 ஃபிசிக்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து சிவி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிவி லிஸ்ட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு சிவி லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. அதாவது செகண்ட் கிரேட் டீச்சருக்கான அந்த சிவி லிஸ்ட்டு. இப்போ அடுத்து வந்து சிவி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு 10 கேண்டிடேட்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம பார்த்துருப்போம், செகண்ட் கிரேட் டீச்சருக்கான வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ், 1000 வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆன ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டோம். அந்த மாதிரி டிஆர்பியில் வந்து அவங்க அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த UGTI BRT எக்ஸாமோட வேக்கண்ட் வந்து அதிகமாகணும் அப்படின்னு தான் எல்லாத்திலும் இதுக்கு தொடர்ந்து வந்து கோரிக்கை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசெண்ட் அப்டேட்ஸில் இருக்காது. உள்ளே போய் சிவி கொடுத்துருக்காங்க, ஷெட்யூல் கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு இருக்கும். தென் எங்கே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர சொல்லியிருக்காங்க, அந்த இன்ஃபர்மேஷன் எல்லா தகவலுமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இண்டிவிஜுவலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயிலில் மேபி வந்திருக்கலாம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? தொடர்ந்து வந்து இதற்கான கோரிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஃபைனல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வர வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.